Hi friends, Assalamu alaikum. Welcome to Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம இஃப்தார் vlog தான், full and full iftar vlog தான் பார்க்க போகிறீங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அண்ட் சிம்பிளான ரெசிபியோடு வந்திருக்கேன். ஸோ வாங்க vlog-குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, குட்டீஸ்க்கு எல்லாமே எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு எல்லாருக்கும் ரிசல்ட் டே இன்றைக்கி, அதாவது பேரண்ட்ஸ் மீட்டிங். ஸோ ஸ்கூலுக்கு தான் போனோம். குட்டியோட இந்த ஃபோட்டோ வந்து கொடுத்துருந்தாங்க, குரூப் ஃபோட்டோ. அண்ட் வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு ப்ரொமோட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த ரிசல்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களோட மார்க் ஷீட்லாம் பார்த்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு இங்கேருந்து கிளம்புனோம். குட்டீஸை பொறுத்த வரைக்கும் மார்க் ஷீட் பார்த்துட்டு நம்மளை என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் டீச்சர்கிட்ட போய் பேசணுமே அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே பார்த்திங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படி குட்டி குட்டி கிளிப்பிங்ஸோட நாங்களும் நல்லபடியாக கிளம்பியாச்சு.
Many hours later.
Finally நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. நம்ம வந்து சுகர் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இஃப்தாருக்கு என்னென்ன பண்ணேன் அதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இஃப்தாருக்கு வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ஸோ என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்துட்டு டேங்க் வந்து கரைச்சி வச்சுட்டேன். இப்போ டைமும் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். இந்த டைம்க்கு கிச்சனுக்குள்ளே வந்தால் தான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் முடிக்கிறதுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இதை கரைச்சி முதல்ல வச்சிட்டோம் அப்படின்னா சில்லுன்னு இருக்கும் இல்லையா, அதனால வந்துட்டு இதை முதல்ல கரைச்சி வச்சுட்டேன். சகிமும் வந்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்கன்னு சொல்லியிருந்தான். அதனால் இன்றைக்கி வந்து எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். இந்த கடல் பாசி வந்து என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் கடல் பாசி அப்படின்ட்டு சொல்லுவேன். ஆனால் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேனான்னு தெரியல, பழைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து கருப்பெட்டி போட்டு செய்கிற ஒரு கடல் பாசி, மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கொட்டாங்குச்சி சைஸில் இருக்கிற பாதி கருப்பட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே வந்து ஒரு கப்பு தண்ணியில் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே வந்து பத்து கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா கடல் பாசி எடுத்து அதையுமே ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன்.
அப்புறம் இன்றைக்கி பாஸ்தாலேயும் ஒரு ரெசிபி பண்ணலான்னு இருக்கேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். ஸோ மூணு அடுப்புக்குமே வந்துட்டு வேலை கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. ஒரு அடுப்பில் வந்து கரு கருப்பட்டி வந்து கரைஞ்சிட்ருக்கு, அதாவது அது க ரெடி ஆகிட்டுருக்கு, கரைஞ்சி ரெடி ஆகணும் இல்லையா அதுக்கு. இன்னொரு அடுப்பில் நான் வந்து கடல் பாசியும் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் வந்து இங்கே என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கு வந்து ஊற வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் என்னுடைய இந்த இஃப்தாரோட வேலைகள் இருந்துச்சு. அண்ட் இந்த கடல் பாசிக்கு வந்து தேங்காய் வந்து சேர்க்கணும், தேங்காய் பால் எடுத்து. அதுக்காக நான் வந்து தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். நல்லா திக்கான பால். இது வந்து ஒரு ஒரு அரை மூடி தேங்காய்க்கு மேலேயே இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம அரைச்சி தேங்காய் பாலாக எடுத்துக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து இந்த டின்னில் இருக்கும் இல்லையா கோகனட் மில்க், அது இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. ஸோ என்கிட்ட இல்லை, நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். அண்ட் வந்து இந்த சைடு வந்துட்டு கடல் பாசி வந்து நல்லா கரைஞ்சிட்ருக்கு, நல்லா கரையட்டும். இதில் வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வாட்ரு ஊற்றி இந்த கடல் பாசி வந்து காய்ச்சிட்ருக்கேன். ஊற வைக்கும் போது ஒரு கப்பு ஊற்றிருந்தோம், அதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி சேர்த்து தான் காய்ச்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ரெசிபியாக சொல்லிடுறேன். அப்புறம் தேங்காய் வந்து அரைச்சி பார்த்திங்கன்னா நல்லா திக்கான பாலாக வந்து எடுத்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட போதும். ஸோ இதை ஒரு பக்கம் தனியாக வச்சுக்குவோம். கையோட கையோட க்ளீனிங்கும் பண்ணிக்கிறேன். இருக்கிற கவுண்டர் டாப் சின்னது இல்லையா, அந்த இடத்த க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் நீட்டாக காட்ட முடியும். ஸோ இப்போ வந்துட்டு நம்மளோட கடல் பாசி வந்து நல்லா கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த சைடு வந்து கறிப்பட்டியும் வந்து கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம அப்படியே ஸ்டைன் பண்ணி இந்த கடல் பாசியோடு சேர்த்துடலாம். இதே பேனையே அந்த டீ பாட்டியே வந்துட்டு நான் திரும்ப கழுவிட்டு வந்துடுறேன். ஏன்னா அதில் மண் தங்கியிருக்கும். கழுவிட்டு வந்துட்டு நம்ம திரும்ப இதை மொத்தத்தில் அப்படியே வடிகட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா கடல் பாசிலையும் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதனால. ஸோ இதே பாத்திரத்தையே கழுவிட்டு அதே வடித்தட்டிலேயே வச்சு நான் வந்துட்டு மொத்தமாக கடல் பாசி அண்ட் கருப்பட்டி சேர்த்து வடிகட்டிக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இது வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ இது கூட வந்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன், அந்த டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்காக. நம்ம எடுத்துருக்க அளவுக்கு அந்த கருப்பட்டி வந்து கரெக்டாக இருக்கும், அதனால அது போதும். இல்லை இனிப்பு வேணும் அப்படின்னாக்கா எக்ஸ்ட்ரா வேணால் சுகர் கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் எதுவும் சேர்க்கலை. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட வந்து ஒரே ஒரு முட்டை. என்னடா கடல் பாசியோட முட்டை சேர்க்குறேனே அப்படின்ட்டு பார்க்காதீங்க. இது வந்து மலேசியன் ட்ரெடிஷ்னல் கடல் பாசி ரெசிபி இது. அதனால் வந்து அவங்க முட்டை சேர்த்து தான் செய்வாங்க. முட்டையோட ஸ்மெல்லோ இல்லை முட்டை சேர்த்துருக்கோங்கிற எதுவுமே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட வந்து நம்ம ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் பொடி அந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்து வந்துடலாம் இந்த மாதிரி.
இப்போ இந்த சைடு வந்து கொதிச்சிட்ருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு அப்படியே நம்ம அந்த தேங்காய் பால் அண்ட் முட்டை அண்ட் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் சேர்த்து நல்லா அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே ஸ்டைன் பண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெசிபி ரெடி. இப்படி ஒரு கடல் பாசி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்துட்டு மலேசியா அண்ட் சிங்கப்பூர் சைடில் வந்து நல்ல ஃபேமஸான ஒரு புட்டிங் ரெசிபி இது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு சொல்லுங்கள். அது ஒரு கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி அப்படி மேலே வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து இதை அப்படியே இறக்கிடலாம். ஸோ இப்போ வந்து ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து இதை ஊற்றிக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி பிளேட்டில் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து இதை கட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இப்போ ஊற்றுறேன். இது அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கட்டும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து வந்து இங்கே நம்ம பாஸ்தாவும் ரெடி ஆகிடுச்சு. அதையுமே ஸ்டைன் பண்ணிடலாம். ஸ்டைன் பண்ணி நம்ம பாஸ்தா மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி க்ரீமியான ஒரு பாஸ்தா தான் வந்து செய்ய போகிறோம். அதாவது கொஞ்சம் டிஃபன் ஐட்டம் மாதிரி, ஆனால் கொஞ்சம் வெரைட்டியாக. ஸோ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இந்த பாஸ்தா வந்துட்டு நான் வடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அதில் ஆயில் வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன், ஒத்த ஒத்தையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பல் வந்துட்டு பூண்டு வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா அப்படி வதக்கி விட்டுக்கலாம். இது கூட அடுத்தது வந்து நான் ஒரு வெங்காயம் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து ஒரு பாதி கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். கலர் கலராக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து எல்லோ கலர் தான் இருக்குது, அதனால் இது சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதும் நான் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். மைதா வந்துட்டு இது இந்த வெஜ்ஜீஸை எடுத்துகிட்டு நீங்கள் தனியாக ரோஸ்ட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இதோடய சேர்த்து அப்படியே வந்துட்டு நான் வந்து இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன் அந்த பட்டர்லேயே. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த மணம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து காய்ச்சாத பால் தான். நீங்கள் வந்துட்டு காய்ச்சின பால் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க, இல்லை காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா அப்படியே ஒரு கொதி வரட்டும். இது கொதி வர நேரத்தில் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து சீஸ் வந்து சேர்க்கணும். சீஸ் சேர்த்த கிளிப்பிங் வந்து என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு. சீஸ் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து பெப்பர் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ milk and cheese and maida எல்லாமே சேர்ந்து நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து சால்ட் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ எல்லாமே சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம வடித்து வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்தா, வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாஸ்தா வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு க்ரீமியான சீஸியான அந்த ஒயிட் பாஸ்தா வந்து ரெடி. நம்ம இதோடு இதை விடலை. இதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு பேக்கிங் பவுல் எடுத்துக்கிறேன், கிளாஸ் பவுல். அதில் வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு, ஸோ அந்த பவுல் குட்டியாக இருந்தனால நான் இதுக்கு மாற்றிட்டேன், இந்த கிளாஸ் பவுலுக்கு மாற்றிட்டேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த க்ரீம் பாஸ்தா ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு அது மேலே வந்து சீஸ் வந்து ஒரு லேயர் மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே நான் அந்த பிளாக் ஆலிவ் இருக்கு இல்லையா அதை வந்து போட்டுடுறேன். இதை வந்துட்டு நம்ம இப்போ வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். செம்மையாக இருக்கும், சூப்பரான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, எம்மியாக இருக்கும். நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணும்போது நமக்கே ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம செஞ்சு கொடுக்குற உணவு நம்ம கண்ணுக்கும் பிடிச்சி நம்ம மனசுக்கும் நிறைவாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேலே வந்து லைட்டாக சில்லி ஃப்ளீக்ஸ் வந்து தூவி விட்டுட்டு இதை வந்து நம்ம பேக்கிங் மோடில் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்துட்டு சமோசா பாக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உதிர்த்து சேர்த்துக்கிறேன். இந்த கேப்சிகம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பாஸ்தாக்கு சேர்த்துட்டு மீதி இருந்துச்சு, அதை அப்படியே வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு இதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே வந்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கலாம். இது கூட வந்துட்டு நான் ஒரு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது நம்ம இன்றைக்கி சிக்கன் சமோசா பண்ண போகிறோம் இல்லையா, இதுக்கு வந்து ஸ்பைசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் சேர்த்துருக்கேன் அண்ட் வந்து கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் அண்ட் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். உங்களுக்கு வந்து காரமாக சாப்பிட்றது மசாலாவோடு சாப்பிட்றது பிடிக்கும்னா இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா பெப்பர் அண்ட் மஞ்சள் தூள் அது சேர்த்ததோட போதும். ஸோ அதுக்கப்புறம் சிக்கன் வந்துட்டு போன்லெஸ் சிக்கன் வந்து பீசஸாக இந்த மாதிரி ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி அதை வந்து சேர்த்து அப்படியே வந்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா ட்ரையாக சிக்கன் வெந்து நல்லா ட்ரை ஆகட்டும், அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். அது ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இருக்கட்டும். சைடில் வந்துட்டு நான் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா க்ளீனிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ செய்ய செய்ய வேலை செய்ய செய்ய பார்த்திங்கன்னா அப்படியே மெஸ்ஸி ஆகுது அந்த கவுண்டர் டாப். ஓரளவுக்கு நீட் பண்ணிகிட்டே பார்த்திங்கன்னா நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அடுத்து வேலை செய்யும்போது ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்காது. இல்லை அப்படின்னாக்கா செய்கிற வேலையோட மூடுமே ஸ்பாயில் ஆகிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தோல் அது இதெல்லாம் அப்படி அப்படியே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணியாவது வைக்கலாம் அப்படின்ட்டு அதையுமே ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ அந்த சைடில் நம்மளோட இந்த ஃபில்லிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் எல்லாமே சூப்பராக குக் ஆகி இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது. ஸோ இது இருக்கட்டும். இதை நம்ம வந்து சமோசா மாதிரியே கூட செய்யலாம். இல்லை எப்போவும் ஒரே மாதிரி சமோசா மாதிரியே மடிக்கிறோம் இல்லையா, அதனால தான் இது வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எல்லாமே ஒன்று தான். அது வந்து ஒரு ஷீட் வச்சு நம்ம வந்துட்டு சமோசா மாதிரி மடிப்போம். இது வந்து டபுள் ஷீட்டாக இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் மைதா பேஸ்ட் வச்சு ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா மிடில் இந்த ஃபில்லிங்கை வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி இதை ஒட்டிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக அந்த பாக்ஸ் மாதிரி ரெடி ஆகிடும். இது பார்க்குறதுக்கு குட்டீஸ்க்குமே வந்துட்டு யூனிக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ வெரைட்டியாக அம்மா ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சமோசாவே பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சிக்கன் பாக்ஸாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு சொல்லுவேன். டேஸ்ட் வந்து சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ எல்லா பக்கமும் நம்ம சீல் பண்ணி இந்த மாதிரி மைதா பேஸ்ட் வச்சு ஒட்டிட்டோன்னா நமக்கு வந்து ஆயிலில் போடும்போது அந்த ஆயிலில் வந்து குடிக்காது, எண்ணெய் குடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எண்ணெய்லாம் குடிக்காது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் இழுக்காமல் நல்லா சூப்பராக உங்களுக்கு சீல் ஆகி ஒரு பாக்ஸ் மாதிரியே ரெடி ஆகிருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி ஒன் பை ஒன்னாக சீல் பண்ணோம் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஹீட்டில் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு இதை வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சேலோ ஃப்ரை மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். உள்ளே உள்ள ஃபில்லிங் வந்து நம்ம வந்து குக் பண்ணி தான் வச்சுருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து மேலே அழகாக செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இதெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது கரெக்டாக வந்து நம்மளோட இந்த கடல் பாசி வந்து சூப்பராக ரெடி ஆகிருந்துச்சு. நான் வந்து இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கடல் பாசி யாரெல்லாம் செய்வீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட லேயர் எப்படி ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கு இல்லையா. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பட்டியோட கலர் வந்து ரொம்ப பியூராக ஒரு கிளாஸியான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மேட் ஃபினிஷில் இருக்க மாதிரி அந்த எக் அண்ட் கோகனட் மில்க் சேர்த்தது வந்து இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
A few minutes later.
அதோட நான் செஞ்சு வைக்கவுமே பார்த்திங்கன்னா ஹப்பி அண்ட் குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த டேபிள் வந்து அரேஞ்ச் பண்ணுற வேலை எனக்கு கிடையவே கிடையாது. நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுவேனோ அந்த அளவுக்கு நீட்டாக கொண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கஞ்சியை பவுலில் ஊற்றி வைக்கிறது, ஸ்பூன் எல்லாம் போட்டு வைக்கிறது அப்படின்ட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து செட் பண்ணிவிடுவாங்க. இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் இந்த டைமில். ஸோ நீ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, நாங்கள் இதெல்லாம் செட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு செஞ்சு வச்சுருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஸோ நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்க கருப்பெட்டி கடல் பாசி அண்ட் வந்துட்டு ஃப்ரூட்ஸுக்கு வந்து ஆரஞ்சு வச்சுருக்கேன், டேட்ஸ் இருக்குது, அண்ட் கஞ்சி ஒரு சைடு ரெடியானதே தெரியாத ரெடியாக இருக்குது, அண்ட் வந்துட்டு ஜூஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம பேக் பண்ண க்ரீம் சீஸ் பாஸ்தா இருக்குது, அண்ட் சிக்கன் பாக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்களோட இஃப்தாருக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன செஞ்சுருந்தீங்க இஃப்தாருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபியில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை வந்து ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் உங்களோட லைக்லாம் தான் பார்த்தீங்கன்னா என்ன இன்னுமே வந்து பூஸ்டப் பண்ணும். ஸோ இன்னுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆக்டிவ் வரும். அதனால் மறக்காமல் உங்களுக்கு கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபியில் எது பிடிச்சிருந்துச்சி, எது ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் நல்லபடியாக ரொம்பவே மனசுக்கு நிறைவாக வந்துட்டு இன்றைக்கி நோன்பு வந்து திறந்தோம். எல்லா ரெசிபியுமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருந்துச்சு. அண்ட் வந்துட்டு டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சு. கருப்பட்டி கடல் பாசி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கருப்பட்டியும் உடம்புக்கு நல்லது. ஆனால் அதில் சேர்த்துருக்க அந்த தேங்காய் பால் எல்லாமே உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக வந்து சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் வேலை வந்து கூட இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நான் செஞ்ச மாதிரி நிறைய வெசல்ஸ் எடுக்காமல் நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாத்திரத்தையே திரும்பியும் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிறைய பாத்திரங்கள் சேராது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அண்ட் வந்துட்டு இந்த க்ரீமி சீஸ் பாஸ்தா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கும். நம்ம சர்வ் பண்ணும்போது ஒரு டிஃபன் சாப்பிட்ற ஃபீலும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வெரைட்டியாக சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும். அதனால் வந்து இதையுமே செஞ்சு பாருங்கள்.
பாப்போமா?
பாஸ்தாலாம் இருக்கு உள்ளார.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு இந்த பீஸாவோட இது மாதிரி.
ஸ்வீட்டே சாப்பிடாத என் ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறது.
நல்லா இருக்கு. இது என்ன டேஸ்ட் தெரியுமா?
காஃபி.
காஃபி.
காஃபி தான்.
காஃபி தான்.
கருப்பட்டி.
ம், நல்லா இருக்கு. அதுவும் இது ரெண்டு கலர் இருக்கா?
ம்
இந்த கலரில் சாப்பிட்றதுக்குள்ள அது வேறு டேஸ்ட் வருது,
கீழே ஒரு ஃப்ளேவர் தான், கீழே ஒரு ஃப்ளேவர்.
ம் அது Coconut milk.
இந்த கலரில் சாப்பிடக்குள்ள வேறு டேஸ்ட் வருது. ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். இனி ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் பாய்.